வணக்கம் தமிழா, வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் ஃபேவரட்டான டொமேட்டோ சாஸ் தான் பார்க்க போகிறோம். இப்போல்லாம் எப்படி ஆயிடுச்சு தெரியுமா? டொமேட்டோ சாஸ் இன்றி அமையாத உலகுன்ற அளவுக்கு ஆயிடுச்சு. இட்லி, தோசை எல்லாத்துக்கும் டொமேட்டோ சாஸ் தான். அதை நம்ம அவாய்ட் பண்ண முடியாதுங்க. ஆனால் கெமிக்கல் ஃப்ரீயாக இந்த டொமேட்டோ சாஸை மாற்ற முடியும். அது எப்படி மாற்ற போகிறோன்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு நம்ம அரை கிலோ தக்காளி எடுத்து வச்சுருக்கோம். இந்த தக்காளியை நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா இது மேலே இருக்க அந்த காம்பு மாதிரி இருக்குல்லையே, அந்த பகுதியை நீக்கிட்டு இந்த தக்காளியை ரஃப்பாக சாப் பண்ணி வச்சுக்கோங்க. தக்காளி வந்துட்டு ரொம்ப சீப்பாக இருக்கும் போதே இதெல்லாம் செஞ்சு ப்ரிசர்வ் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இதை ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ஒரு வருஷம் வரைக்கும் கெடாமல் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் நல்லா இந்த மாதிரி சாப் பண்ணிவிட்டு ஒரு பெரிய சைஸ் கடாய் எடுத்து அடுப்பு மேலே வச்சுக்கோங்க. அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு எண்ணெய் எதுவுமே ஊற்றாமல் நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா தக்காளி, அதை இதில் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் எதுவுமே ஊற்றக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமா ஒரு சின்ன துண்டு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. 5 பல் பூண்டு எடுத்து இதில் சேர்த்துக்கோங்க. எல்லாமே ரஃப்பாக சாப் பண்ணால் போதும். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம இந்த டிஷ்க்கு தண்ணியே யூஸ் பண்ண போகிறதில்ல. ஆனால் தக்காளி எவ்வளோ தண்ணி விடுது பார்த்தீங்களா, அந்த தண்ணியிலே இந்த தக்காளி நல்லா வெந்து குழஞ்சிரும். இந்த மாதிரி தக்காளி நல்லா குழஞ்சப்புறமா 2 துண்டு பட்டையும் லவங்கமும் யூஸ் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் சேர்த்திங்கன்னா தான் நமக்கு கடையில் வாங்கினா அதே ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் வருங்க. இதை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு இதை நல்லா ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிக்கோங்க. தண்ணியே ஊற்றாமல் அரைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி ஊற்றி அரைச்சிங்கன்னா ரொம்ப நீத்து போயிடும். தக்காளியில் இருக்க தண்ணியே போதுமானது. இந்த அரைச்ச கலவையை இப்போ வடிகட்டிக்கோங்க. வடிகட்டிட்டு அது கீழே வருது இல்லையா, அதுதான் நம்ம திருப்பி வந்து கொதிக்க வச்சு சாஸ் கன்சிஸ்டன்சிக்கு எடுக்க போகிறோம். திருப்பி ஒரு கடாய் எடுத்து அடுப்பு மேலே வச்சு அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. கடாய் நல்லா சூடான அப்புறம் அந்த வடிகட்டின சாஸை எடுத்து இந்த மாதிரி கடாயில் போட்டு சாஸ் கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் நம்ம கொதிக்க விட போகிறோம். இப்போ இதில் Kashmiri chilli Powder ஆட் பண்ணுறோம். ஒரு அரை ஸ்பூன் Kashmiri chilli Powder மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. இது இந்த சாஸ்க்கு நல்ல பிரைட் ரெட் கலரும் மணமும் கொடுக்கும். இதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகிருக்கு இல்லையா முன்னாடிக்கும் எப்பயும். இந்த ஸ்டேஜில் வந்துட்டு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப அதிகமாக ஆட் பண்ணிடாதீங்க. நாங்கள் வந்து 1/4 ஸ்பூன் உப்பு தான் ஆட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறமா ஒரு 1/4 கப் வினிகர், அரை கிலோ தக்காளிக்கு 1/4 கப் வினிகர் ஆட் பண்ணிக்கோங்க. 2 டீஸ்பூன் சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. நிறைய சர்க்கரை ஆட் பண்ணிங்கன்னா சாஸ் ரொம்ப இனிக்கும். நீங்கள் என்ன கேட்கலாம், என்ன கெமிக்கல் ஃப்ரீன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வினிகர் ஆட் பண்ணுறீங்கன்னு. கடையில் வினிகர் மட்டும் ஆட் பண்ணலங்க, எக்ஸ்ட்ரா நிறைய கெமிக்கல்ஸ் ஆட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி சாஸ் கன்சிஸ்டன்சிக்கு வந்தப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. இந்த சாஸ் கன்சிஸ்டன்சி வரத்துக்கு 8லேருந்து 10 நிமிஷம் ஆகும். இப்போ வந்துட்டு இதை எடுத்து ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. 1 இயர் வரைக்கும் இது கெடாமல் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி வீடியோக்கு எங்கள் சேனலான தமிழ்நாடு ஃபேமிலியை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.